நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டுவெல்த்து முடிச்சு மேத்தமெட்டிக்ஸ் மற்றும் ஃபிசிக்ஸ் குரூப்ஸ் இருக்கிறவங்க வந்து டுவெல்த்து முடிச்சு எந்த ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ உங்களுக்கான அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து Indian Air Force recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் விமான படையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலைவாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. ஜாப் ஆஃப் லொக்கேஷன் வந்து எனிவேர் இந்தியாங்க. இந்தியாவில் எங்கே வேணாலும் இருக்கலாங்களே. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இதே மாதிரிப்பட்ட கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட டீட்டெயிலெல்லாம் அறிந்து கொள்ளணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா flying post, ground duty technical post, ground duty non technical post, N C C special என்ட்ரினால flying போஸ்ட்டுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் சீட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலான காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி நான்கு Air Force command admission test போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் இருபது வயசு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசுங்க. இருபதுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை ஒன் கால்குலேஷன் பற்றி போட பார்க்கும்போது ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து தொடங்கி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Ground duty technical non technical போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இருபது வயசும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயசுங்க. இருபதுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கவங்க கிரவுண்ட் டியூட்டி போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து தொடங்கி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி அஞ்சு உள்ள டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து டுவெல்த்து நீங்கள் வந்து டுவெல்த்தில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்ஸ் மற்றும் மேத்தமெட்டிக்ஸ் குரூப்பில் வந்து நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய போஸ்ட், அதாவது நீங்கள் பிஇ பிடெக் டிகிரி முடிச்சிருந்தாலும் சரிதாங்க, உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏதாவது ஒரு டிகிரி கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் சரிதாங்க, ஆனால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெவல் டென் லெவலில் வந்து கவர்மெண்ட் மாதிரி கொடுக்கப்படுங்க. அதாவது ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் பர் மந்த் லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ், இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி ஆட்கள் செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன். ஆன்லைனில் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்குங்க. ஆன்லைனில் வந்து எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணதுக்கு வந்து ப்ராக்டிஸ் டெஸ்ட் நடக்குங்க. அடுத்தபடியாக வந்து ப்ராக்டிஸ் டெஸ்ட்டில் வந்து பாஸ் பண்ணதுக்கு வந்து ஏஎஃப்எஸ்பி இன்டர்வியூ நடக்குங்க. இன்டர்வியூலையும் நீங்கள் வந்து நேர்முக தேர்வுலையும் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை வந்து சிம்பிளாக வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அங்கே வந்து வேலைவாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பான கட்டணம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு நான் ரீஃபண்டபிள்னு சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிறது வந்து உங்களுக்கு ரீஃபண்டபிள் கொடுப்பாங்க, ஃபண்டபிள் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்சிசி ஸ்பெஷல் என்ட்ரிக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் வந்து உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து கொடுக்காண்டா கட்டாண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் லாஸ்ட் டேட் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட்டு மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன், இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.